பாத்திரம் வாஷ் பண்ணிக்கிட்டே இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு யோசித்தேன். சரி, ஆல்ரெடி ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் வாங்கி வச்சுருந்தோம்ல, அதையே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். நாலாக கத்திரிக்காவை எல்லா கத்திரிக்காவும் நாலாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஒரு கடாயில் ஊற்றி கத்திரிக்காவை நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வே வேகிற மாதிரி எடுத்துக்கணும். அது தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து, ப்ளஸ் வெங்காயம் ஆல்ரெடி நான் உ உரித்து வச்சுருந்தேன். அதுவும் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன். கொஞ்சம் பூண்டு, ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் மூடி தேங்காய், அதோட ரெண்டு ஸ்பூன் வந்து வரமிளகா, இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த மீதி இருக்க எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா கடுகு பொரிய விட்டுட்டு ஒரு நாலஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம், வரமிளகா, ஆல்ரெடி மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த கத்திரிக்காவும் அந்த மசாலாவோடையே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு என்ன குழம்பு கொஞ்சம் தேவை அப்படின்றனால ஒரு டம்ளர் தண்ணி, மிளகாத்தூள் பற்றாம இருந்தது, திரும்பவும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டா குழம்பு ரெடி.